T N P S C வினாவிடையில் இந்திய தேசிய இயக்கத்தின் பற்றிய சில தகவல்கள். இந்திய தேசிய இயக்கம் தொடங்குவதற்கு முன்னாடி ஏற்படுத்தப்பட்ட சில போராட்டங்கள் வரிசைப்படுத்தப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் இறக்குமதி செய்யப்பட்ட பருத்தி இழை துணிகள் மீது இறக்குமதி வரிகள் விதிக்கப்படவில்லை. அதை தொடர்ந்து விதிக்கப்பட வேண்டும் என்பது ஜவுளித்துறையின் சார்பாக போராட்டம் நடத்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அரசு பணி என்பது இந்தியர்களுக்கு உரிய பரியா பணியாக இருத்தல் வேண்டும் என்பதற்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்றது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வட்டார மொழி பத்திரிகை தடை சட்ட சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்றது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டுகளில் இல்பர்ட் மசோதாவிற்கு ஆதரவான போராட்டங்களும் நடைபெற்றன. இவையெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்று இருந்த காலகட்டத்தில் அவற்றை ஒன்றிணைத்து ஒரு அமைப்பாக செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு இயக்கம்தான் இந்திய தேசிய இயக்கம். அதை தொடங்கியவர் ஏ ஓ ஹியூம் என்பதை நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த இயக்கமானது பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக ஏ ஓ ஹியூம் என்பவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது, ஏ ஓ ஹியூம் குடிமைப்பணி ஆட்சியின் இருந்து ஓய்வு பெற்றவர். அதாவது வந்து ஐசிஎஸ் பணி பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர், ஒரு ஆங்கில அதிகாரி என்பதை நம்ம இங்கே பார்க்குறோம். ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் என்பதுதான் அவருடைய முழுமையான பெயர். அவர் ஏ ஓ ஹியூம் என்றும் அழைக்கப்படுகிறார். இதனுடைய முதல் மாநாடு, இந்திய தேசிய இயக்கத்தின் முதல் மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் நாள் தொடங்கப்பட்டது. பம்பாயில் தொடங்கப்பட்டது என்றும், அதைத் தொடர்ந்து அதனுடைய முதல் தலைவராக டபிள்யூ சி பானர்ஜி, உமேஷ் சந்திர பானர்ஜி பொறுப்பேற்றார் என்றும் கூறப்பட்டு ஏற்கனவே வீடியோவில் நான் கூறியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுகளில் பார்க்கும்போது தேசியவாதிகள், இந்திய தேசிய காங்கிரஸில் இடம்பெற்ற தேசியவாதிகளானவர்கள் இரு பெரும் பிரிவுகளாக பிரிய தொடங்கினார்கள். குறிப்பாக ஒரு பிரிவு மிதவாத தேசியவாதம் என்றும் மற்றொரு பிரிவு தீவிரவாத தேசியவாதம் என்றும் பிரிக்க பிரிந்தனர். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பிபின் சந்திரபால், பாலகங்காதர திலகர், லாலா லஜபதி ராய் உள்ளிட்டோர்கள் தீவிர தேசியவாதிகள். அதாவது கோரிக்கைகள் வந்து தீவிரமாக தீவிரப்படுத்தப்பட்டு வைக்க வேண்டும் என்பதை இவர்கள் எதிர்பார்த்தார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பாலகங்காதர திலகர் கூறிய ஒரு வாசகம், சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன், சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்ற கோரிக்கையை வந்து வைத்தார். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அவரும் அவருடைய தொண்டர்களும் சுயராஜ்யத்தை எதிர்த்து எதிர்நோக்கி தங்களுடைய செயல்பாடுகளை வந்து மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இவர்கள் தீவிர தேசியவாதிகள் என்று அழைக்கப்பட்டனர். தீவிர தேசியவாதம் மட்டுமல்லாமல் மிதவாத தேசியவாதிகளும் ஒரு பக்கம் ஒரு புறமாக இருந்து தங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து ஆங்கில அரசுக்கு வைக்க ஆரம்பித்தார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நடைபெற்ற சில செயல்பாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்கப்பிரிவினை ஏற்படுத்தப்பட்டது. அது தேசியவாதிகளை மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட சுதேசி இயக்கம், அதே ஆண்டு ஏற்பட்ட சுதேசி இயக்கம் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான ஆவேசத்தை தூண்டியதாகவும் இங்கு கருத்துக்கள் வைக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமில்லாமல் சுதேசி என்பதன் பொருள் ஒருவருடைய சொந்த நாடு என்று நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இந்த சுதேசி இயக்கம் பற்றியும் வங்கப்பிரிவினை பற்றியும் அடுத்த வகுப்பில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் நான் தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் ஒரு சில ஒரு சில தகவல்கள் வினாக்களாக நான் இது முன்னாடி வீடியோக்களில் கொடுத்துருக்குறேன், அதையும் பாருங்கள். இதனுடைய தொடர்ச்சியை பாருங்கள். இவைகள் அனைத்தும் பனிரெண்டாம் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ள வரலாற்று நிகழ்வுகளாகும். தொடர்ந்து இந்திய தேசிய இயக்கத்தை பற்றிய தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சமூக அறிவியல் பாடம், பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் பாடத்தில் எவ்வாறு மதிப்பெண் பெறுவது அப்படின்றத நம்ம போட்டே வரோம். அதையும் தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய பத்தாம் வகுப்பு பாடத்துடைய தேர்வானது, பொதுத் தேர்வானது ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நடக்க இருப்பது. அதுக்குள்ளே ஒரு சில தகவல்கள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். T N P S C தொடர்ந்து group one, group two, group four இந்த மாதிரியான தகவல்கள், இந்த மாதிரியான தேர்வுகளுக்கு தொடர்ந்து இந்திய அரசியலமைப்பு, இந்திய தேசிய இயக்கம், வரலாற்று நிகழ்வுகள், பொருளாதார நிகழ்வுகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோவில் பத்திரிகைகள் பற்றியும் அவற்றின் ஆசிரியர்களை பற்றியும் ஒரு சில தகவல்களை பார்க்கலாம். தொடர்ந்து இந்திய தேசிய காங்கிரஸ், அதாவது வந்து பத்திரிகைகள் மற்றும் ஆசிரியர்கள், அதை தொடர்ந்து வங்கப்பிரிவினை, அதை தொடர்ந்து சுதேசி இயக்கம் பற்றிய சில தகவல்களும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வழங்கப்படும். நன்றி.